ஹலோ, நாம் இந்த கிளிப்பில் பார்க்க போகிறது குதிரை மசால் பயிர் நம்ம சாகுபடி பண்ணும்போது அது மூணு வருஷம் வரைக்கும் பசுந்தீவனமாக நம்ம கால்நடைகளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு நோக்கத்தோட விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஒரு மேஜராக ஒரு எஃபெக்ட் வந்துட்டு அது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா குதிரை மசால் பயிரையே ஸ்பாயில் பண்ணிடும். அது என்னன்னா அது மஞ்சள் கொடி ஓடிடும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் கஸ்குட்டா எஃபெக்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் அந்த மஞ்சள் கொடி ஒரு ஃபீல்டோட கார்னர்ல ஒரு செடியில மட்டும் வர மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டா ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஒரு மூணு நாள் ஒன்ஸ் ஒரு கார்னர்ல எஃபெக்ட் வந்துருச்சுன்னா அது ஒரு ஒன் வீக் இல்லை அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள்லயே வந்து கம்ப்ளீட்டா அது டோட்டலாக வந்து டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த பயிர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் நோக்கி தாங்க போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கட் பண்ணால் கூட அந்த கஸ்குட்டா எஃபெக்டை நம்ம அந்த பயிர்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியாது. ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் எதனால வருது அப்படின்னா விதையிலே பார்த்தீங்கன்னா கண்டாமினேஷன் இருக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபீல்டு அந்த கீழே பார்த்தீங்கன்னா களை இருக்கிறதும் அந்த ஃபீல்டோட பவுண்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளீனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த தாக்குதல்ல இருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம நிவர்த்தி செஞ்சுக்க முடியுங்க.